ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரோமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு எவ்வளோதான் வந்து நம்ம இலக்கிய பிரச்சனையை அனுபவிச்சாலும் இந்த ஒரு டைமில் அவங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக தான் வந்து நடந்துட்டுருக்கு. நம்ம கௌதமோட பிஸ்னஸும் சரி, நம்ம இலக்கியோட வேலையும் சரி, எல்லாமே நல்லா தான் போயிட்டுருக்கு. ஆனால் இவங்களுக்கு இருக்காங்க இல்லைங்களா எதிரிங்க, அவங்களுக்கும் சரியான ஆப்பை தான் வந்து நம்ம கௌதம் வந்து வச்சிட்டு இருக்காரு. இந்த எஸ்எஸ்கேக்கும் சரி, இந்த அஞ்சலிக்கும் சரி, சரியான பதிலடியை தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இந்த ஒரு டைமில் நம்ம எஸ்எஸ்கே வந்து நம்ம கௌதம் வந்து தீர்த்து கட்ட பிளான் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம இலக்கியா வந்து தீர்த்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி ஒரு பக்கம் வந்து பிளானை வந்து போட்டுட்டு இருக்காங்க. என்னதான் வந்து பண்ணிட்டு இருந்தாலும் இவங்க இந்த அஞ்சலி எவ்வளோதான் பட்டாலும் வந்து திருந்த மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து இவங்க ஒவ்வொரு விஷயமும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சரி, நம்ம கௌதம் வந்து இந்த எஸ்எஸ்கே வந்து பழி வாங்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம அஞ்சலி என்ன பண்ணுறாங்க, நம்ம இலக்கியாவை எப்படியாவது முடிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க. நம்ம கௌதம் எப்பவுமே அஞ்சலி சைடு தலை வைக்கிறதில்ல. ஆனால் நம்ம இலக்கியாவை வந்து காப்பாற்றுறது யாருனாக்கா நம்ம ஜானு தான். இப்போ நம்ம ஜானு வந்து என்ன பண்ணுறாங்க, நம்ம இலக்கியாவை பார்த்துட்டு இந்த அஞ்சலி வந்து உன்னை தீர்த்து கட்டுறதுக்காக தூக்கி ஜெயிலில் போகிறதுக்காக நிறைய பிளான் போட்டுட்டு இருக்கா இலக்கியா, நீ கொஞ்சம் உஷாராகவே இருந்துக்கோ அப்படின்னு வந்து சொல்லும்போது அடுத்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து நம்ம இலக்கியா கிளம்பி போகிறாங்க. எங்கே அந்த இளநீ கடைக்காரனை பார்த்து வீடியோவெல்லாம் வந்து எடுத்து அதை டிலீட் பண்ணும் அப்படின்றதுக்காக. ஆனால் அங்கே பார்த்தோன்னாக்கா நம்ம அஞ்சலி வந்து நம்ம இலக்கியாவை பிடிக்கிறதுக்காக வந்து போனாங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம ஜானு வந்து நம்ம அஞ்சலியை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி என்ன கேட்குறாங்கனாக்கா, எங்கடி போகிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கு இன்னைக்கு அந்த இலக்கியோட சாப்டர் மொத்தம் வந்து க்ளோஸ் பண்ண போகிறேன், அவள் கதையை முடிக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போகிறாங்க. போனால் அந்த ஒரு இடத்துல வந்து என்ன நடக்குதுனாக்கா, நம்ம ஜானு வந்து பிடிச்சி பல்லார் பல்லார்னு வந்து நம்ம அஞ்சலி கன்னத்துலேயே வந்து அரைஞ்சிடுறாங்க. உன் வயிற்றுல குழந்தை இருக்காததும் எனக்கு நல்லாவே வந்து தெரியும், நீ பண்ண எல்லா அட்டூழியமும் வந்து எனக்கு பக்காவாக வந்து தெரியும். ஆனால் நீ என்ன பண்ண போகிற, இப்போ அஞ்சலி அதாவது இலக்கியா வந்து கதையை முடிக்கலான்னு நீ சொல்கிறியா, உன் கதையை மொத்தமாக இங்கேயே முடிச்சு கட்டுற, உன்னாதான் வீட்டில் ஏகப்பட்ட குழப்பங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ஜானு வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஒவ்வொரு டைமும் வந்து இந்த ஜானு நம்ம இலக்கியாவும் சரி நம்ம கௌதம் சரி காப்பாற்றிட்டு தான் இருக்காங்க. இந்த ஒரு டைமில் நம்ம அஞ்சலியை வந்து அடிச்சது ரொம்ப சூப்பர் தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ விஷயம் தெரிஞ்சதும் நம்ம இலக்கியா வந்து போயிட்டு எல்லா எவிடன்ஸும் அழிச்சிட்டு இந்த மகேஷை பிடிச்சி மொத்த எவிடன்ஸும் கலெக்ட் பண்ணி இந்த அஞ்சலியோட கதையை முடிச்சா ரொம்பவே சூப்பராக இருக்கும். முக்கியமாக வந்து இந்த பைரவி பணம் கொடுத்து இந்த போலீஸ் கையில் வந்து சொன்னாங்க இல்லையா, அதுவும் வந்து நம்ம கௌதம் கையில் வந்து தெரியப்படுத்தணும். அப்போ தான் வந்து நம்ம கௌதம் வந்து அடுத்து இந்த பைரவிக்கு சரியான ஆப்பை வந்து கொடுப்பாங்க. இந்த பைரவி எவ்வளோதான் அவமானப்பட்டாலும் சரி அடிபட்டாலும் நான் உன்னை காப்பாற்றுறது தான் கௌதம் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லி கதையாக தான் வந்து விட்டுருக்காங்க. ஆனால் இந்த ஒரு டைமில் வந்து மொத்தமாக வந்து நம்ம கௌதம் என்ன பண்ண போகிறாங்கனாக்கா, இந்த பைரவி பேச்சை கேட்க போகிறதுல மொத்தமாக அவருக்கு சரியான தண்டனை வந்து வாங்கி கொடுக்க போகிறாங்க. இப்படி பண்ணாங்க இல்லையா, இந்த ஜானு வந்து இப்போ அஞ்சலி அடித்தாங்க இல்லையா, அது வேற லெவல். இன்னும் வந்து நம்ம பைரவி அதே மாதிரி அடிச்சிருந்தா ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கமெண்ட்ல கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக்கை போட்டு சேனலையை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.